நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் அடுக்கம் சாமாக்காட்டு பள்ளம் காலனி கொட்டாப்பட்டி மெத்து அருகே ஏற்றமான சாலையில் சென்ற தார் ஜீப் பின்னோக்கி நகர்ந்து சுமார் நூற்றி ஐம்பது அடி பள்ளத்தில் கவிழ்ந்து மரத்தின் மீது மோதி நின்று விபத்து. ஜீப்பில் பயணம் செய்த இளம்பெண் உயிரிழப்பு. வாகனத்தை இயக்கிய இளைஞர் பலத்த காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. காவல்துறையினர் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சாமாக்காட்டு பள்ளம் காலனியைச் சேர்ந்தவர் செல்லதுரை. இவரது மகளுக்கு நேற்று திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் மணமகனின் அண்ணனான ராஜசேகரனின் தோழியான கோவையைச் சேர்ந்த தீபிகா இந்த திருமணத்திற்கு வருகை புரிந்துள்ளார். திருமணத்தை முடித்துவிட்டு தனது தோழியுடன் ராஜசேகர் சாமாக்காட்டு பள்ளம் காலனி கொட்டாப்பட்டி மெத்து பகுதியில் உள்ள தனது தோட்டத்தை பார்க்க தார் ஜீப்பில் நேற்று பிற்பகல் வேளையில் இந்த இருவர் மட்டும் சென்றதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் மலை உச்சிக்கு ஏற்றமான சாலையில் சென்று கொண்டிருந்த போது வாகனம் பின்னோக்கி வந்து சாலையில் இருந்து விலகி சுமார் நூற்றி ஐம்பது அடி பள்ளத்தில் பின்னோக்கியவாறு சென்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி மரத்தின் மீது மோதி நின்றது. இதனை அடுத்து இன்று ராஜசேகரின் உறவினர்கள் இப்பகுதிக்கு வருகை புரிந்து பார்த்தபோது வாகன விபத்து நடைபெற்றது தெரியவந்துள்ளது. மேலும் ராஜசேகர் ஜீப் வாகனத்தின் உள்ளேயே நேற்று இரவு முழுவதும் உயிருக்கு போராடிய நிலையில் பலத்த காயத்துடன் இருந்துள்ளார். அதேபோல் இளம்பெண் தீபிகா சடலமாக ஜீப் அருகில் கிடந்துள்ளார். இதனை பார்த்த உறவினர்கள் ராஜசேகரை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் இன்று கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்த நிலையில் அவர் அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் இளம்பெண் சடலத்தை டோலி மூலமாக கட்டி நூற்றி ஐம்பது அடி பள்ளத்திலிருந்து சாலை பகுதிக்கு கொண்டு வந்துள்ளனர். மேலும் விபத்தில் சிக்கிய இளம்பெண் கோவையைச் சேர்ந்தவர் என்பதும் இவர் தனியார் கம்பெனியில் பணிபுரிவதாக மட்டும் தகவல் கிடைத்துள்ளது. மேலும் இந்த இளம்பெண்ணின் முழு தகவல் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இளம்பெண்ணின் விபரம் குறித்து யாருக்கும் தெரியவில்லை என்றும் இளைஞரின் தோழியா அல்லது காதலியா என இளைஞரின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். திருமணத்திற்கு வருகை புரிந்து தோட்டத்தை பார்க்க சென்ற இடத்தில் வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இளம்பெண் உயிரிழந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் குல் சுரேஷ்.